Maha periyava அவர்கள் கூறிய ஒரு விஷயத்தை பற்றி நாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது குளிப்பதற்கு முன்பாக இந்த செயல்களை செய்துவிட்டு குளித்தால் உங்களிடம் உள்ள அனைத்து பீடைகளும் உங்களை விட்டு ஒளிந்துவிடும் என்று Maha periyava அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது இந்த செயலை செய்வதற்கு உங்களிடம் காசு பணமோ அல்லது வேறு ஏதோ பொருட்களும் எதுவுமே தேவையில்லை. இந்த செயலை பணக்காரர்கள் தான் செய்ய முடியும், ஏழைகள் செய்ய முடியாது, அப்படி எதுவுமே கிடையாது. இந்த செயலை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது குளிப்பதற்கு முன் நான் குளிப்பதற்கு முன்பாக அனைவரும் நான் நன்றாக இருக்கிறேன், என்னிடம் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், பணம் வரவு அதிகமாகும், கடன் தொல்லைகள் நீங்கும், இவ்வாறு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அதாவது பாசிட்டிவாக எடுத்து கூற வேண்டும். நெகட்டிவாக கூறாமல் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது வந்து சரியாகிவிடும் என்று கூறிவிட்டு குளித்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று Maha periyava அவர்கள் கூறுகிறார். நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி, உடம்புக்கு குளித்தாலும் சரி, குளிக்கும் முன் இந்த செயலை செய்து குளித்தால் மிகவும் நல்லது. இந்த செயலை செய்து நீங்கள் குளித்து பாருங்கள், உங்களை பிடித்துள்ள பீடை துஷ்ட சக்தி அனைத்துமே நீங்கிவிடும். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இது ஒரு மூட நம்பிக்கையா இருக்கு அப்படின்னு நீங்க வந்து இந்த வீடியோ தள்ளி விட்டுட்டு கூட போகலாம். ஆனால் Maha periyava அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இதனை நிறைய பக்தர்களும் செய்து அதாவது இதில் இதனுடைய பலனை எதிர் பலனை அவர்கள் வந்து கண்டு மகா பெரியவாவிடமே வந்து கூறியிருக்கிறார்கள், நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு சரியாக இருக்கிறது என்பது போன்று. அதனால் நீங்களும் இவ்வாறு தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரம் செய்து பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ரிசல்ட் தெரிகிறதா என்பதை பற்றி கூறுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்து வருவதால் மகாலட்சுமியானது மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்கு வருவார். இதனால் பண வரவானது அதிகமாகும் மற்றும் வீடுகள் கெட்டுதல் போன்ற என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குளிப்பதற்கு முன்பு பாசிட்டிவாக உங்களுக்கு அதாவது என்ன பிரச்சனை இருக்கிறதோ அது அனைத்துமே குளிப்பதற்கு முன்பாக இதெல்லாம் நடக்க வேண்டும் என்று உங்கள் மனசார அதை வந்து வேண்டி நீங்கள் குளித்தால் உங்களது பிரச்சனைகளானது அனைத்தும் குணமாகும். நாம் குளித்தால்தான் நமது உடலானது தூய்மையாக இருக்கும். அதே போல் நமது எண்ணங்கள் நன்றாக இருந்தால்தான் நமது மனது தூய்மையாக இருக்கும். உங்களது மனதை தூய்மையாக வைத்து கொண்டு இந்த செயலை செய்து பாருங்கள். நீங்கள் ஏதாவது நினைத்து கொண்டோ அல்லது ஏதாவது ஒரு வன்மத்தை வைத்து கொண்டோ இவ்வாறு செய்தால் இந்த காரியமானது நிறைவேறாது. உங்கள் மனது எவ்வளவுக்கு எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அதற்கேற்றார் வகையில் தான் இந்த காரியமானது உங்களுக்கு பலிக்கும். இவ்வாறு செய்து வருவதால் உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமியானது குடி வருவாள். இது மட்டும் அல்லாமல் ஸ்ரீதேவியின் அருளானது உங்களுக்கு மிகவும் அதிகமாகவே கிடைக்கும். அதே போல் இந்த செயலை செய்யும் போது நீங்கள் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அனைவரும் நல்லா இருக்க வேண்டும். சொந்தக்காரங்கள், நம்மை சுற்றியுள்ளவர்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த செயலை நீங்கள் செய்து வாருங்கள். உங்களுக்கான பலனானது நிச்சயம் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், அதாவது இந்த செயலை செய்யும் போது உங்கள் மனதானது தூய்மையாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணத்துடன் இந்த செயலை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காரியமானது நிறைவேறும். அதாவது முழு மனதை முழு மனதுடன் இந்த செயலை நீங்கள் செய்து வந்தால் மட்டுமே இந்த காரியமானது நிறைவேறும். நீங்கள் அதாவது இந்த காரியமானது நடக்காது, சும்மா செய்து பார்ப்போம் என்று செய்தால் இந்த காரியமானது உண்மைக்குமே நடக்காது. உங்களுடைய மனது அதாவது உங்களோட நம்பிக்கை, முழு நம்பிக்கையை வைத்து செய்தால் மட்டுமே இது நிறைவேறும்.
உங்களுக்கு இதை போன்ற Maha periyava அவர்கள் கூறிய அனைத்து செய்திகளும் வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.